திருச்சிற்றம்பலம். குருபாதம் துணை. ஓம் மகக்கணபதியே நமக. நாராயண நாராயண. ஓம் நமசிவாய. அன்பர்களே, நம்முடைய ஆதிசேடன் சேனலிலே தேர்தல் கால சிறப்பு அரசியல் ஜாதகங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன, தொடர்ந்து வெளிவந்து கொண்டிருக்கின்றன. இப்பொழுது நாம் பார்க்க இருப்பது உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சராக அங்கே அரியணையிலே அமர்ந்திருக்கின்ற யோகி ஆதித்தநாத் என்று அழைக்கப்படும் யோகி ஆதித்தனார் அவருடைய ஜாதகம் குறித்து நாம் தெரிந்து கொள்வோம். அன்பர்களே, 2017ஆம் ஆண்டு உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சராக இவர் அரியணையில் அமர்ந்தார் யோகி ஆதித்தநாத். தொடர்ந்து 5 ஆண்டுகள் சிறப்பான நல்லாட்சியை அவர் நடத்தி அதற்கு அங்கீகாரத்தை அந்த மக்கள் கொடுத்தார்கள், உத்தரப்பிரதேச மாநில மக்கள். அது எவ்வாறு என்றால், அடுத்து வந்த 2022 உத்தரப்பிரதேச மாநில தேர்தலிலே 2017இல் பெற்ற வெற்றியை விட அதிகமான இடங்களை, சுமார் 303 இடங்களை பாரதிய ஜனதா கட்சி கைப்பற்றியது. அவர் முதலமைச்சராக முதல் தடவை அமர்ந்த அந்த தேர்தலை காட்டிலும் அதிகமான அளவு மறு தேர்தலிலே, இரண்டாவது தேர்தலிலே வெற்றியை பாரதிய ஜனதா கட்சிக்கு தேடிக் கொடுத்து முதலமைச்சராக மீண்டும் அமர்ந்தார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் தொடர்ந்து 5 ஆண்டுகள் முதலமைச்சராக இருந்து மீண்டும் இரண்டாவது தடவையாக முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யோகி ஆதித்தநாத் ஒருவரே. அப்படி ஒரு சாதனையை இவர் செய்திருக்கிறார். அது மட்டுமல்ல, இவர் பல அரசியல் சாதனைகளை செய்திருக்கிறார். 1998ஆம் ஆண்டு அவருக்கு 26 வயது. அந்த வயதிலே அவர் உத்தரப்பிரதேச மாநிலம் கோரக்பூர் தொகுதியிலே நாடாளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றி பெற்று முதல் முறையாக தன்னுடைய 26வது வயதிலே, இளம் வயதிலேயே நாடாளுமன்றத்திலே அவர் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர் என்ற சாதனையை செய்தார். அதாவது அந்த நேரத்தில் அவர்தான் மிகவும் இளமையானவர் அந்த நாடாளுமன்றத்திலே. அது மட்டுமல்ல, தொடர்ந்து 5 முறை அந்த ஒரே தொகுதியிலேயே மீண்டும் மீண்டும் போட்டியிட்டு அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக பணி செய்து 2017 உத்தரப்பிரதேச மாநிலத்தின் முதலமைச்சராகவும் பொறுப்பேற்று அதிலும் 2022 இரண்டாவது முறையாகவும் அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அது 5 முறை வெற்றி பெற்ற நாடாளுமன்ற உறுப்பினர். இதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு முறையும் அவருடைய வாக்கு சதவீதம் அதிகமாகிட்டே இருக்குது. அதே போல் அவர் முதலமைச்சராக முதல் தடவை இருந்ததை காட்டிலும் அதிகமான அளவு தொகுதிகளை அவர் கைப்பற்றியிருக்கிறார். அப்போ அவருடைய ஆட்சி அவருடைய அரசியல் அணுகுமுறை என்பது சிறப்பானது என்பது, உயர்ந்தது என்பது இதன் மூலம் தெரிகிறது.
ஆமாம், இப்போ சென்ற தேர்தலிலே 2019 நாடாளுமன்ற தேர்தலிலே உத்தரப்பிரதேச மாநிலத்திலே அப்போ இவர் முதலமைச்சராக இருக்கும் பொழுது அங்கே பாரதிய ஜனதா கட்சி 62 இடங்களை கைப்பற்றியது. மொத்தம் 80 தொகுதிகள். இந்தியாவிலேயே அதிகம் நாடாளுமன்ற தொகுதிகள் உள்ள மாநிலம் உத்தரப்பிரதேசம். 80 தொகுதிகள். அந்த 80 தொகுதிகளிலே 62 தொகுதிகளை கைப்பற்றியது கூட்டணி கட்சி. கூட்டணி பாரதிய ஜனதாவோடு அப்போது அப்னாதளம் என்ற ஒரு கட்சி, அங்கே உள்ள கட்சி கூட்டணி சேர்ந்து அந்த கட்சிக்கு 2. ஆக மொத்தம் என்டிஏக்கு அரசாங்கத்திற்கு 64 தொகுதிகளை இவர் பெற்றுக் கொடுத்தார் யோகி ஆதித்யநாத். இந்த முறை அவருடைய டார்கெட் 75 என்று கட்சி மேலிடத்திலே தெரியப்படுத்தியிருக்கிறார். உத்தரப்பிரதேச மாநிலத்தில் மொத்தம் 80 தொகுதிகள் இருக்கிறதுல 75 தொகுதிகளை வெற்றி பெற்று உங்களுக்கு தருகிறேன் என்று மோடிஜியிடம் அவர் சொல்லியதாக ஒரு தகவல். அப்படி 75 தொகுதிகளை இலக்காக வைத்து பாரதிய ஜனதா கட்சி யோகி ஆதித்தனார் அவருடைய தலைமையிலே அங்கே தேர்தலை சந்தித்து கொண்டிருக்கிறது. யோகி ஆதித்தனார் தன்னுடைய 21வது வயதிலே சந்நியாசம் பெற்றுக்கொண்டார். மகந்த் அவைநாத் என்ற ஒரு குருநாதரிடம் அவர் சந்நியாசம் பெற்று இப்பொழுது அந்த மடத்திலே அவர் வந்து சந்நியாசம் பெறும்போது 21 வயது. இப்போது தற்போது அந்த மடத்தினுடைய தலைவராகவும் இவர் இயங்கி வருகிறார். இப்படிப்பட்ட யோகி ஆதித்தனாத் அரியணையிலே இரண்டாவது முறையாக உத்தரப்பிரதேச மாநிலத்திலே முதலமைச்சராக அங்கே அரசு கட்டிலிலே ராஜரிஷியாக அமர்ந்திருக்கிறார். இப்போ அவருடைய ஜாதகத்தை எடுத்துக்கிட்டோம்னா அவருடைய ஜாதகம் சிம்ம லக்கணம். லக்கணத்தில் இருந்து 5வது ஸ்தானத்தில் வியாழன், தனுர் வியாழன் ஆட்சி பெற்று காணப்படுகிறார். வக்கரகதியிலே ராகு 6இல் இருக்கிறார். சந்திரன் 7வது இடம், கும்பராசி, பூரட்டாதி நட்சத்திரம். 10வது ஸ்தானத்திலே லக்கணாதிபதி இருக்கிறார். சனியும் அங்கே இருக்கிறார். 11வது ஸ்தானத்திலே செவ்வாய், புதன், சுக்கிரன், 12இல் கேது. இது இவருடைய ஜாதகம். இப்போ இதில் லக்கணாதிபதி ரிஷபத்தில் 10வது ஸ்தானத்தில் இருப்பது மிகச்சிறப்பு. அதில் வந்து சனீஸ்வர பகவான் அஸ்தமனமாகிவிட்டார். அதனால் 6, 7 கூடையவர் மிகவும் பலம் குறைந்து விட்டார். அதை 7ஆம் அதிபதி வந்து மனைவி ஸ்தானம். எனவே அந்த சனீஸ்வர பகவான் பலம் குறைந்ததுனாலே, அஸ்தமன தோஷம் பெற்றதுனாலே இவர் திருமணத்திலே நாட்டம் இல்லாமல் துறவரம் ஏற்றுக்கொண்டு இருக்கிறார். எப்போ அதை மட்டுமல்ல, 12ஆம் அதிபதி சந்திரன் அவர் 7வது ஸ்தானத்தில் இருக்கிறார். பொதுவாக இந்த அவர் 12 கூடையவர், 6, 8, 12 கூடையவர் மறைவு ஸ்தானங்களுக்குரியவர். அவர் 7வது இடத்திலிருந்து அந்த ஸ்தானத்தை பாதித்திருக்கிறார். இதெல்லாம் இவருடைய வாழ்க்கையினுடைய நிலைகளுக்கு ஏற்ப இந்த ஜாதகம் அமைந்திருக்கிறது என்று சொல்லப்படுகின்ற காரணங்கள். அடுத்து இங்கே பார்த்தீங்கன்னா 11வது இடத்துல புதன், சுக்கிரன், செவ்வாய் இந்த கிரகங்கள் இருப்பதை காண முடிகிறது. இப்போ இவர் வந்து இப்போ வந்து இவருக்கு வந்து நடந்து கொண்டிருக்கின்ற திசை வந்து புதன் திசை. புதன் திசை வந்து 2020க்கு பிறகு நடந்து கொண்டிருக்கிறது தொடர்ந்து. புதன் வந்து 12 11 கூடியவர் மிகவும் வலிமையாக அங்கே இருக்கிறார். அந்த திசை நல்லா ஆட்சி பெற்று மிதுனத்தில் ஆட்சி பெற்று காணப்படுகிறது. புதன் சுக்கிரன் சேர்க்கை சிறப்பு. ஏனென்று சொன்னால் 10ஆம் அதிபதி 11ஆம் அதிபதி இவர்கள், அதுபோல் 2ஆம் அதிபதி 3ஆம் அதிபதி இந்த சேர்க்கை அங்கே காணப்படுகிறது. குருவின் பார்வையிலே அந்த புதன் சுக்கிரன் செவ்வாய் இருப்பது மிகச் சிறப்பு. அடுத்தால வந்து பார்த்தீர்கள் என்று சொன்னால் செவ்வாய் வந்து புஷ்கரண வாம்சம் பெற்று இருக்கிறார். அதனால் மிகவும் தைரியமாக பாக்கியாதிபதி, மிகவும் அரசியலில் தைரியமாக முடிவெடுக்கக்கூடியவர். லக்னாதிபதி மிக பலமாக 10ஆம் ஸ்தானத்திலே தசமகேந்திரம் திக்கு பலம் பெற்று இருப்பது மிகச் சிறப்பு. 6வது ஸ்தானத்திலே ராகு இருப்பதனாலே எதிர்ப்புகளை வெல்லுகின்ற ஆற்றல் இதெல்லாம் இந்த ஜாதகத்துக்கு மிக அதிகமாக இருக்கிறது. இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் இந்த திசை வந்து ஆட்சி பெற்ற புதன் திசை நடந்து கொண்டிருப்பதனாலே, லாபாதிபதி திசை நடந்து கொண்டிருப்பதனாலே இவர் வந்து சாதனை படைப்பார் என்பது தெரிகிறது. நன்றி, வணக்கம்.